வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சர்வதேச சிலம்ப கழகம், மலேசிய சிலம்ப கழகம் இணைந்து நடத்திய சர்வதேச சிலம்ப நடுவர்களுக்கான பயிற்சி முகாமில் பங்கேற்ற தமிழ்நாடு சிலம்ப நடுவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும் சென்னை தி நகரில் உள்ள தலைவர் திரு முத்துராமன்ஜி அவர்கள் அலுவலகத்தில் தமிழக சிலம்ப கழக நிர்வாகிகளை மலேசிய சிலம்ப கழகம் மற்றும் சர்வதேச சிலம்ப கூட்டமைப்பு நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய தலைவர் முத்துராமன்ஜி அவர்கள், வருகின்ற மே மாதத்தில் மலேசியாவில் இருபது நாடுகள் இணைந்து நடைபெற உள்ள சிலம்பம் போட்டிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களை போட்டிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என என்னை அணுகி உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக கூறினோம். எங்கள் அமைப்பின் சார்பாக ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் என்ற மூன்று வகையில் வீரர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியுள்ளோம் எனவும் வீரர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தருவதாக கூறினார். மேலும் சிலம்பம் நடுவர்களுக்கான பயிற்சி முகாம் சென்னை சேத்துப்பட்டில் மூன்று நாட்களாக நடைபெற்றது. இதில் அறுபதுக்கும் மேற்பட்ட நடுவர்கள் பங்கு பெற்றனர். கலந்து கொண்ட நடுவர்களுக்கு போட்டி விதிமுறைகள் குறித்தும் செய்முறை பயிற்சி குறித்தும் நடைபெற்றது. இதில் எங்கள் அமைப்பை சார்ந்த நடுவர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டதாகவும் கூறினார். சிலம்பம் தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட வளர்ச்சியை தொட்டுவிடும் என்றும் அவர் கூறினார்.
சிலம்பாட்ட கழகம், மலேசியா சிலம்பாட்ட கழகம் நிர்வாகிகள், தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் வந்து இன்று என்னை சந்தித்து அந்த இந்தியாவில் உள்ள சிலம்பம் கற்றுக்கொண்ட மாணவர்கள் வந்து அடுத்த மே மாதம் வந்து மலேசியா வந்து இருபது நாடுகள் சேர்ந்து போட்டி நடப்பதாகவும் அதற்கு உங்களுக்கு ஆதரவு வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு தருகிறோம். அதே மாதிரி இங்கு இங்குள்ள குழந்தைகளை அங்கே விளையாடுவதற்கு அனுப்புகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம் சொல்லியுள்ளோம். இந்த சிலம்பாட்டமானது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் நம்ம தமிழர் வீர விளையாட்டுங்கிறது அனைவரும் அறிந்தது. அதாவது அந்த மலேசியா சிலம்பாட்ட கழகம், சர்வதேச சிலம்பாட்ட கழகம் வந்து கண்டிப்பாக இந்த வருடம் வந்து இந்தியாவில வந்து பெருவாரியான பிள்ளைகள் வந்து கலந்துக்க வந்து கேட்டார்கள். அதாவது வள்ளுவர் அதை சொன்னது மாதிரி சிறுபடையான் செல்லிடம் சேரும் உருபடையான் ஊக்கம் அளித்துவிடும் என்ற குறளுக்கேற்ப நாங்கள் வந்து சின்ன அளவுல விட பெரிய அளவுல வந்து இங்கே தயார்படுத்தி வந்து நாங்கள் மலேசியாவுக்கு அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அவர் வந்து சில இன்னைக்கு வந்து இந்த கடந்த நாலு நாள் அதை வந்து இந்த பயிற்சி முகாம் நடத்தியிருக்கார்கள். அதுல வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து பெரிய மூத்த ஆசான்கள் முக்கியமானவர்கள் வந்து அதை கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டு அதில் வந்து எந்த மாதிரி விளையாட வேண்டும் என்று அவர்கள் வந்து இந்த பயிற்சி முகாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டு பட்டிருக்கார்கள் படுத்தப்பட்டது. அதன்படியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகமானது வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுல வந்து ஒன்று ஒன்றில் பல சிலம்பாட்ட கழகம் இருக்கு, சிலம்பாட்டங்கள் உண்டு. அனைத்து இருந்தும் அதே மாதிரி இந்தியாவிலிருந்து வந்து அந்த போட்டிக்கு வந்து குழந்தைகள் வந்து கலந்துக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டதன் பேரில் வந்து நாங்கள் வந்து எல்லா அனைவருக்கும் நாங்கள் எங்கள் ஆதரவை தெரிவித்தது மட்டும் அல்லாமல் எல்லா சிலம்ப கழகத்தில் இருந்தும் குழந்தைகள், அதாவது இங்க இங்க நல்ல திறமையாக விளையாடக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வந்து அந்த மலேசியா நாட்டுக்கு அனுப்புறோம் என்று சொல்லியிருக்கோம். கண்டிப்பா வந்து மே மாதம், அதாவது அஞ்சாவது மாசம் அந்த வந்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து சில மூத்த ஆசான்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாளர்கள் வந்து அவர்கள் வந்து கூட வரணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து அதுபோல் அவர்கள் கேட்பது போல் நாங்கள் அனுப்புவோம் என்று சொல்லியிருக்கோம். அதாவது வந்து அது என்ன மா என்ன ஒரு ரெண்டு மாசம் இருப்பதால் இந்த குழந்தைகள் வந்து பார்த்தா பொதுவா மாவட்டத்துல வந்து விளையாட்டு நடக்கும். அதுல வந்து தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் வந்து மாநிலத்துல விளையாடுவார்கள். மாநிலத்தில் விளையாடுற பிள்ளைகள் வந்து எப்படி திறமையா இருக்குன்னா அதுல எத்தனை பிள்ளைகள் விளையாடுதோ அந்த திறமைக்கு திறமையின் அடிப்படையில் ஆஹ் நாங்க வந்து அந்த குழந்தைகளை வந்து அங்க மலேசியாவுக்கு அனுப்பி வைப்போம். அது நம்ம நாடு மட்டும் இல்லாம அது அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி இருபது நாடுகள் கலந்துக்குது. இப்போ ஒரு தமிழன் வந்து பாரம்பரிய ஒரு விளையாட்டு வந்து ஒரு ஃபாரின்ல வந்து விளையாடுது அப்படின்னா நமக்கு பெருமை தானே, தமிழருக்கு பெருமை தானே. அதனால வந்து பெருவாரியான குழந்தைகளை வந்து நாங்க அனுப்புறதுக்கு முடிவு பண்ணி சொல்லியிருக்கோம். அதாவது ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர் என்ற மூணு கேட்டகரியில வந்து அனுப்புறதுக்காக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதுல எத்தனை குழந்தைகள், பொதுவா வந்து நம்ம தமிழ்நாட்டு குழந்தைகள் வந்து இந்த சிலம்பத்துல வந்து ரொம்ப கை தேர்ந்தவர்கள், நல்லா விளையாடக்கூடிய குழந்தைகள் நிறைய இருக்கார்கள். அதுல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல திறமையான குழந்தைகளை அந்த சர்வதேச போட்டிக்கு வந்து அனுப்ப வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கும். பல வாட்டி குழந்தைகள் போய் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நிறைய விளையாண்டுருக்கு. பத்திரிகை நண்பர் நீங்க தான் போடுறது இல்லை, நிறைய வாட்டி போயிருக்கு. அது வந்து நம்ம வந்து இப்ப நமக்கு அரசியல் அதை போடுறதுக்கு, சினிமா அதை போடுறதுக்கு நமக்கு நேரம் சரியா போகுது. அதனால அதை போடுறது இல்லை. நிறைய குழந்தைகள் வந்து விளையாண்டுருக்கு. நீங்க சமீபத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவுல போய் அஞ்சு ஆறு வயசா ஆறு வயசு ஏழு வயசு குழந்தை எல்லா பேப்பர்லயும் வந்ததுதான். ஏழு வயசுல போய் வந்து சர்வதேசத்துல வந்து விளையாட்டு பண்ணி பெரிய பரிசு எல்லாம் அங்க தள்ளி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துச்சு. அது ஒன்று ரெண்டு டிவியோட அது முடிஞ்சு போச்சு. பெரிய நீங்க எல்லாத்தையும் போடலாம், இது பண்ணல. அதனால வந்து நிறைய திறமையான குழந்தைகளுக்கு இந்த வட்டம் வந்து நீங்க எல்லாம் அதை ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த